ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று விடுமுறை நாள், அதனால் எங்களுடைய ஊருக்கு போனோம். ஆபிதா, நபிலா எல்லோரும் ஊருக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னாக்க காலையில் போன உடனே குளத்துல தூண்டி போட்டு மீன் பிடிக்கணும்னு ஆபிதா ஒரே அடம் பிடிச்சா. சரி அப்படின்னுட்டு ஒரு தூண்டியை ரெடி பண்ணி எல்லோரும் இன்னைக்கு குளத்துல போய் தூண்டி போட்டோம்.
எடி புடிடி.
அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. நானும் ஆபிதாவும் இப்போ தூண்டியோட போய் போட்டோம்னா மீன் வெறும் பழக் பழக் பழக்குன்னு அவ்வளோ மீனுங்க. பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஸ்லேப்பி மீனாக மாட்டுனுச்சு. எல்லாம் ஸ்லேப்பி மீன். 1 கிலோ 2 கிலோ இல்லை 3 கிலோ மீன் பிடிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆபிதாவும் நபிலாவும் ஒரே சந்தோஷப்பட்டாலுவோம். ஒரே சந்தோஷமாக அவளுங்க வந்து தூண்டி போட்டாங்க. தூண்டி போட்டு வெறும் மீனாக பிடிச்சாங்க. அப்பொழுதுதான் எங்களுக்கு வந்து சிலேப்பி மீன் ரொம்ப பிடிக்கும். சிலேப்பி மீனுன்னா எவ்வளோ தான் காசு கொடுத்து கடையில் மீன் வாங்கி சாப்பிட்டாலும் சொந்த குளத்துல சொந்த மண்ணில் அந்த மண் வாசனையோடு கிடைக்கக்கூடிய அந்த நாட்டு மீனுக்கு இருக்க டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு தான். அந்த அளவுக்கு சரியான ருசியாக இருக்கும் அந்த சிலேப்பி மீன். நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் பாருங்கள், குளத்துல தூண்டி போட்டால் வெறும் மீனாக மாட்டுச்சு. பிடிச்சி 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 போட்டு அது நைட்டு வந்து குழம்பு வச்சு ஸ்ப்ரே பண்ணி சூப்பராக சாப்பிட்டாங்க. ஆபிதாவும் நஃபிலாவும் ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவளுக்கு. அவள் வந்து கேட்டாளுவோம், தூண்டி போட்டு எப்படி மீன் பிடிக்கிறது அப்படின்னு கேட்டாருங்க.
ஏன் அப்படி கத்துக்கணும்னா
அதனால இன்னைக்கு அவளோட கூட்டுக்கிட்டு போய் மொதல் தூண்டியை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் மண்புழு வெட்டி அதை முள்ளில் கோர்த்து போட்டோம்னா மீன் மாட்டும்.
வருது, லேப்பி வருது. மாமா நீங்க சொல்றது எனக்கு ஒரு மீன் பிடிச்சிது. ஓ
அப்போ தான் அவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டாலும், ஓ இப்படி தான் மீன் பிடிக்கிறதா அப்படின்னுட்டு நபிலா ஒரு தூண்டியை போட்டா, ஆபிதா ஒரு தூண்டியை போட்டா, 2 பேர் தூண்டிலையும் மீனே மாட்டலை. ஏன்னா அவளுக்கு தூண்டி போட தெரியல. அதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து தூண்டியை போட்டு இந்த பாருங்க, நம்முடைய மாப்பிள்ளை குருபால் வந்து வெறும் மீனாக கெண்டையாக பிடிச்சாரு. பார்த்தீங்களா?
ஓட்ட போட்டுக்கோங்க.
பிடிச்சி பிடிச்சி போட்டுகிட்டே இருந்தார். 2 கிலோ போல் மீனை பிடிச்சோம். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல் பொழுதுபோக்கே மீன் பிடிக்கிறது தான். ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து குளத்துல அங்கே பாருங்க அடிச்சுக்கிட்டே இருக்கார். டக்கு டக்கு டக்குன்னு மீன் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அவ்வளோ மீன் பிடிச்சோம். சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. அதே டைம் போக்கு தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீ மூடி வச்சிடாத.
மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன சத்தம் பண்றது?